ஹலோ மிஸ்டர் பிரபு, வாங்க வாங்க.
Good morning.
Good morning.
Sorry, வர வழியில் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது, அதான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு.
It's okay, பரவாயில்ல.
Coffee tea?
ஒன்றும் வேணாம், உட்காருங்க.
One minute.
Okay.
சொல்லுங்கள், என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
நீங்கள் கொடுத்த பில்டிங் ஸ்கெட்ச் ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அதுக்கான ரேட்டு தான் ஜாஸ்தியாக தெரியுது.
உங்களுக்கு தெரியாதது இல்லை, நாளுக்கு நாள் சிமெண்ட் ரேட், மணல் ரேட்டுன்னு ஜாஸ்தியாகிட்டே போகுது. இப்போது உங்களுக்கு குறித்து கொடுத்த ரேட்டு பில்டிங் கட்டும் போது கூட இன்னும் அதிகமாகலாம். ஓகே, நாளைக்கே நான் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணுறேன்.
ஆ
அட்வான்ஸ் எப்போ தராங்களோ அப்போவே நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
சரிங்க சார், அப்படியே பண்ணிடலாம்.
ம்,
சரிங்க சார், டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
யா ஷூர்.
வாங்க.
வணக்கம் மேடம்.
வா பத்மினி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். என்ன சுவாரஸ்யமா படிச்சிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
பொழுது போகணும்ல, அதான்.
சரி.
என்ன திடீர்னு இந்த பக்கம் பாட்டிய பார்க்கவா?
ஆமா மேடம்.
போய் பாரு, பாட்டி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க.
என்ன விஷயம்?
நீயே போய் கேட்டு தெரிஞ்சுக்கோயேன்.
சரி.
போ.
தேவையில்லாம எதுவும் பேசக்கூடாது, புரியுதா?
ஆ புரியுது.
பாட்டி
வா பத்மினி, சரியான நேரத்துல தான் வந்திருக்க.
எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன். அம்மா என்னமோ சந்தோஷமா இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன், என்ன விஷயம்?
இருக்காதா பின்ன, மவ வீட்டுக்கு போறாள்ல, அந்த சந்தோஷம்.
ம்
ம்.
வாங்கடி, அவங்க ஆசை பேத்தி வந்துடுச்சு. நாம எதுக்கு தொந்தரவா, வாங்க போலாம், அவங்க பேசட்டும்.
சரி வாங்க, நம்ம போவோம்.
ஆமா ஆமா.
அவங்க பேசிட்டு வாங்க, நம்ம போலாம்.
எங்கே உன்னை பார்க்க முடியாம ஊருக்கு போயிடுவானோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை சொல்லி வச்ச மாதிரி நீயே வந்துட்ட.
ஆமா, உன் மவ தான் உன்னை விரட்டி விட்டுட்டு தான் சொன்ன. இப்ப நீயே போனா அவ சேர்த்துக்குவாளா?
வர சொன்னதே அவதானே. இப்ப என் மக முழுகாம இருக்கா. பதினஞ்சு வருஷமா தவமா தவம் இருந்து இப்பதான் புள்ள பெத்துக்க போறா. தலைப்பிரசவம், அதான் பயம் வந்துருச்சு. தான் தாயாக போறதுனாலதான் இந்த தாயோட அருமை தெரியுது.
அவ கூப்பிட்டா நீ வரமாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? அவ உன்னை எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கா.
வீம்பு பிடிக்கிற வயசும் இல்ல, அதுக்கான மனசும் இல்லம்மா. விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை விளையிற நிலமா இருக்கும். வீம்பு பிடிச்சா தரிசாத்தான் போகும். பிறக்க போறது இந்த பூமியை ஆளப்போகுதோ இல்லையோ, ஆனா என் பேர் சொல்ல போகுது.
ஆ, அவ உன்னை எட்டி உதைச்சான்னு சொன்னியே பாட்டி.
பிறந்த உடனே அந்த பிஞ்சு பாதம் என் முகத்துல படாதான்னு முகத்தை காட்டினேன். கையும் காலையும் ஆட்டும்போது அந்த பாதம் முகத்துல பட்ட உடனே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்ட தெரியுமா? அதே பாதம் கொஞ்சம் பெருசாகி பட்டா தப்பாயிடுமா? கெட்டதை மறந்து மன்னிக்க தெரிஞ்சவதான் நல்ல தாய். அதை நினைச்சு பழிவாங்க நினைச்சா அரக்க குணம். நான் நல்ல தாயா இருக்க விரும்புறேம்மா. போன்னு சொல்லும்போது இருந்த சங்கடம் வான்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்குமா. சங்கடத்தை அனுபவிச்சேனா இப்ப சந்தோஷத்தை அனுபவிக்க போறேன். என்னம்மா, நான் சொன்னதுல எதுவும் தப்பு இருக்கா?
இல்ல பாட்டி, பிறந்ததுல இருந்தே அம்மானா யாரு, எப்படி இருப்பாங்க, தாய் பாசம்னா என்னன்னு தெரியாம வளர்ந்தவனா. எங்க பாட்டிய பார்த்ததுக்கு அப்புறமா தான் அந்த பாசம் கொஞ்சம் கிடைச்சிச்சு. இப்ப நீ சொல்ல சொல்ல அந்த பாசத்துக்காக நான் ஏங்குறேன். அது கிடைக்க நான் தவிக்கிறேன். எங்க கிடைக்கும்னு தேடுறேன்.
ஒரு வகையில நீங்களும் உங்க பொண்ணும் கொடுத்து வச்சவங்க பாட்டி. வேண்டான்னு விரட்டி விட்டா கூட வேணும்னு நினைக்கும் போது கிடைக்குதே. ஆனா எனக்கு அப்படி இல்லையே.
கண்ணு, நான் என் சந்தோஷத்தை சொல்லி உன்னை சங்கடப்படுத்திட்டேனா? என்னை மன்னிச்சிடுறா கண்ணு.
சேச்சே, இல்ல பாட்டி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொடுப்பனை. கூப்பிட்றாளேன்னு போறேன், போன பின்னாடி சந்தோஷப்பட போறேனா இல்லை சங்கடப்பட போறேனான்னு தெரியாமலே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேனா?
உங்க நல்ல மனசுக்கு இனிமே உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே கிடைக்க போகுது பாட்டி.
அப்படி கிடைச்சதுன்னா இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்திலேயும் நான் உன்னை மறக்கவே மாட்டேம்மா.
சரி பாட்டி, எடுத்து வைங்க.
சரிம்மா.
என்னாச்சுங்க சார்?
ஆ, ஒன்றும் இல்லை, போகலாம்.
ஓகே வாங்க.
பத்மினி, பத்மினி,
சார்,
கூப்பிட்றேன் கவனிக்காம போயிட்டு இருக்கீங்க. என்னாச்சு பத்மினி? ஏன் ஃபேஸ் எல்லாம் டல்லா இருக்கு? ஓஹோ சரி, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கேட்கல.
கெட்டதை மறந்து மன்னிக்க தெரிஞ்சவதான் நல்ல தாய். அதை நினைச்சு பழிவாங்க நினைச்சா அரக்க குணம். நான் நல்ல தாயா இருக்க விரும்புறேம்மா.
ஒரு பொண்ணுக்கு அம்மா ரொம்ப முக்கியம் இல்லை சார்?
என்ன பத்மினி, உங்கள் அம்மா இல்லைன்னா என்ன? உங்கள் அம்மா ஸ்தானத்துல இருந்து உங்களை பார்த்துக்க உங்கள் பாட்டி இருக்காங்க, அக்கா ஸ்தானத்தில் பவித்ரா இருக்காங்க, தேவ் மாமா இருக்காரு, ஏன் நான் இருக்கேன், என் குழந்த இருக்கா. உங்கள் அம்மா உயிரோடு இருந்திருந்தா அவங்க உறவு மட்டும்தான் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ அவங்க இல்லாதனால உங்களுக்கு இத்தனை உறவு கிடச்சிருக்கு. உங்களை மாதிரி ஒரு நல்ல பொண்ணை நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம். பத்மினி, இல்லாத உறவுக்காக ஏங்கி கவலைப்படுறதை விட கிடைச்ச உறவு வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும்.
எந்த உறவு இருந்தாலும் இல்லைனாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனா அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லைன்னா அதோட இழப்ப எந்த விதத்துலையும் ஈடுகட்ட முடியாது.
பத்மினி, வளர்ந்து விவரம் தெரிஞ்ச நீங்களே இப்படி ஃபீல் பண்ணும்போது விவரம் தெரியாத என் பொண்ணு நிசா அடம் பிடிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை.
உங்க பொண்ணுக்கு ஒரு கஷ்டம்னா கடைசி வரைக்கும் துணைக்கு நீங்க இருக்கீங்க. எனக்குன்னு அப்படி யார் இருக்கா?
இங்கே பாருங்க பத்மினி, மற்றவங்க எப்படியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்கள் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நான் கூட இருப்பேன், போதுமா?
சரிங்க சார்.
சரி உக்காருங்க.
மிஸ்டர் பிரபு, கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் மேலே போலீஸ் கேஸ் ஏதாவது இருக்கா?
இல்லையே, ஏன் கேட்குறீங்க?
காலையில் உங்கள் ஆஃபீஸ்க்கு வரும்போது ஒரு போலீஸ்காரர் உங்கள் ஆஃபீஸையே நோட்டம் விட்டுக்கிட்டு இருந்தார். இதோ இப்போ நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருக்காரு. அதான் கேட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம் மிஸ்டர் பிரபு, நான் ஒன்று கேட்டால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா?
கேளுங்க.
நம்ம பிஸ்னஸ்க்கு போலீஸ் சகவாசம் ஆகாது, நமக்கு தான் கெட்ட பேர். உங்கள் மேலே ஏதாவது இருந்தால் பேசி தீர்த்துக்கலாம், இல்லைனா பிஸ்னஸை பாதிக்கும்.
பத்மினி, பத்மினி,
ஆ,
இங்க இருக்கிற ஆசிரமத்துக்கு போயிட்டு வரதுக்கு இவ்ளோ நேரமா? ஏமா இவ்ளோ லேட்டு? உன்னதான் கேக்குறேன், ஏன் இவ்ளோ லேட்டு?
ஜானகி பாட்டி தன் மகளை பார்க்க போறாங்களாம்.
ஹம், அதனால என்ன?
எவ்வளோ அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமும் மறுபடியும் போய் பார்க்கலாமா பாட்டி?
ஹம், இங்க வா. பத்மினி, நீ சின்ன பொண்ணு, உனக்கு பக்குவம் பத்தாது. கோவப்படுற வயசு உனக்கு, மன்னிச்சு ஏத்துக்கிற வயசு அந்த பாட்டிக்கு. நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க பிறக்கும்போது உன்னோட குழந்தைங்க தப்பு பண்ணும்போது நீ மன்னிப்ப பாரு, அப்பதான் அந்த பாட்டியோட மனசு உனக்கு புரியும். வஞ்சத்தை மனசுல வச்சுக்கிறவங்க சராசரி மனுஷங்களுக்கு சமம், மன்னிக்க தெரிஞ்சவங்க மகான்களுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டி மகானுக்கு சமமா நடந்துக்கிட்டாங்க. என்ன கேட்டா அந்த பாட்டி செஞ்சதுதான் சரின்னு சொல்லுவேன்.
அப்ப ஏன் பாட்டி நீ சராசரி மனுஷியாவே இருக்க?
என்னாச்சு, சம்பந்தமே இல்லாம பேசுற? நான் என்ன அப்படி சராசரி மனுஷன் நடந்துகிட்டேன்?
என் அம்மாவை ஏன் பாட்டி விரட்டி விட்ட? பாட்டி உங்களை தான் கேக்குறேன், எங்க அம்மாவை ஏன் விரட்டி விட்டீங்க?
ம், வார்த்தைய அளந்து பேசு. அவளை நான் ஒன்னும் விரட்டி விடல. எங்களெல்லாம் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு அவதான் ஓடி போயிட்டா.
ஓடி போனாங்க சரி, நீங்க தேடி போனீங்களா?
எங்களை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போனவள நான் தேடி போகணுமா? அவளால நான் அவமானம் மட்டுமா பட்டேன்? யாரெல்லாம் நான் உலகம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேனோ அவங்க எல்லாரையும் நான் இழந்தேன். என் பேரை மட்டும் பிறக்காம இருந்திருந்தான்னா இன்னைக்கு நான் உன் முன்னாடி நின்னு பேசுறதுக்கு உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன்.
கை குழந்தையா இருந்த அவனை கொல்றதுக்கு எனக்கு மனசு வரல. நீ சொன்ன மாதிரி சராசரி மனுஷியா நான் இருந்திருந்தேன்னா அப்பவே அவன் கதையை முடிச்சிட்டு என் புருஷனும் புள்ளையும் போன இடத்துக்கே நானும் போய் சேர்ந்திருப்பேன். கொஞ்ச நெஞ்ச அவமானமா? எவ்வளவு பேச்சு, எவ்வளவு ஏச்சு. ஊரே மெச்சுற மாதிரி வாழ்ந்த எங்களை ஒரு நொடியில காரி துப்புற மாதிரி பண்ணிட்டா அவ. இப்ப அதை நினைச்சா கூட வாழ்க்கையை வெறுத்து போயிடும்டி. லட்ச லட்சமா பணம் இருந்தும் சாப்பிட மனசு இல்லாம, பங்களால இருந்தும் தூக்கம் வராம நான் தவிச்ச தவிப்பு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும். முகம் பார்த்து அப்பா அம்மான்னு கூப்பிட வேண்டிய குழந்தை தான் அப்பா அம்மா எங்கன்னு தேடி தவிச்ச தவிப்பு இருக்கே, வெறும் வாய் வார்த்தையால சொன்னா உனக்கு புரியாது. விவரம் தெரிஞ்சு தான் அப்பா அம்மா எங்கன்னு அவன் கேட்டப்போ நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு அவன்கிட்ட சொல்ல முடியாம என் மனசுக்குள்ள போட்டு புழுங்கின தவிப்பு இருக்கே, இதெல்லாம் யாரால? தேடி போனியான்னு கேட்டியே, அந்த ஓடி போனவளால. தான் அப்பா அம்மா எங்கன்னு அவன் கேட்டப்போ நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு அவன்கிட்ட சொல்ல முடியாம என் மனசுக்குள்ள போட்டு புழுங்கின தவிப்பு இருக்கு, இதெல்லாம் யாரால? தேடி போனியான்னு கேட்டியே, அந்த ஓடி போனவளால. இத்தனை பாதிப்புகளையும் உண்டாக்குனவளோட பொண்ணுன்னு தெரிஞ்சும் பொண்ண வீட்டுக்குள்ள விட்டேன் பாரு. நீ இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ. நீ மட்டும் பொண்ணா இல்லாம பையனா பிறந்திருந்தன்னா உன்னை வீட்டுக்குள்ளே விட்டுருக்க மாட்டேன். ஈவு இறக்கம் பார்த்து உன்னை வீட்டுக்குள்ள விட்ட பாவத்துக்கு நீ என்னை பார்த்து கேள்வி கேக்குறல்ல?
எல்லாரையும் போலதான் நீங்களும் இருக்கீங்க. ஊருக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா பாட்டி?
என்னடி பொல்லாத நியாயத்தை பார்த்த?
ஜானகி பாட்டியே தான் பொண்ணு மன்னிச்சதை உங்க மனசு ஏத்துக்குச்சு. ஆனா உங்க பொண்ணு பண்ண தப்ப உங்களால மன்னிச்சு ஏத்துக்க முடியலல்ல?
ஓஹோ, இப்ப என்ன உங்க அம்மா பண்ணது நியாயம்னு நீ அவளுக்காக வரிஞ்சு கட்டிட்டு வரியா?
எங்க அப்பா அம்மா பண்ணது தப்பாவே இருக்கட்டும், அப்படின்னா நீங்க பண்ணது தப்பு தானே? என்ன முறைக்கிறீங்க? உண்மையை சொன்னா யாராலையும் ஏத்துக்க முடியாதுதான்.
என்ன புதுசா அம்மா மேல பாசம் வழியுது?
ஏன் என் அம்மா மேல எனக்கு பாசம் இருக்க கூடாதா?
ஓ, இவ்வளவு நாளா இல்லாத பாசம் இப்ப எங்க இருந்து வந்துச்சு?
எங்க இருந்தோ வந்துச்சு. இப்போ அதல்ல பிரச்சனை. எங்க அம்மாவை நீங்க ஏன் மன்னிக்கல, அதான் பிரச்சனை.
அப்படி மன்னிச்சிருந்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாங்கல்ல. நீங்க சொல்றதையும் நான் ஏத்துட்டு இருந்திருப்பேன்.
இத பார், உன் நாட்டாமைக்கெல்லாம் என்னால் ஆட முடியாது. உனக்கு உன் அம்மா பெருசா இருக்கலாம், எனக்கு என் புருஷன் புள்ளதான் பெருசு.
பாத்தீங்களா, நீங்களும் ஒரு அம்மாவா உங்க புள்ளைய பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்க. ஆனா என்னை பத்தி யோசிக்க என் அம்மா பக்கத்துல இல்லையே.
உன் அம்மா பக்கத்துல இருக்கணும்னா அவ போன இடத்துக்கே போக வேண்டியதானே? உன் அம்மா தான் முக்கியம் நினைச்சா இனிமே நீங்க இருக்க வேண்டாம்.